Hello friends, welcome to Ponvandu channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் தர்பூசணி வந்திருக்கு பாருங்கள், அதுதான் காட்டலான்னு வந்திருக்கேன். இதில் ஒன்று வந்திருக்கு. இது இன்னும் எவ்வளோ பெருசாகும்னு தெரியல. நாங்கள் தர்பூசணி சாப்பிட்டு போட்ட விதை இதில் விதையில தான் வந்திருக்குது. இதில் பாருங்கள், இதில் ரெண்டு வந்திருக்கு. இதில் ஒன்று வந்திருக்கு. இது தரையில் இருக்கவே அந்த சூடுக்கு இந்த மாதிரி ஆயிட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ பெருசாகும்னு தெரியல. இங்கே ஒன்று வந்திருக்கு. இதில் குட்டியாக ஒரு பிஞ்சு வந்திருக்கு. அப்புறம் தோசைக்காய் வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு தோசைக்காய் வந்திருக்கு. இது உள்ள ஒன்று இருக்குது. ரெண்டு தோசைக்காய் வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.